corporate guru என்று கௌரவமாக அழைக்கப்படும் ஆட்களை உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் எழுதுவதை நீங்கள் வாசித்திருக்கிறீர்களா? அவர்கள் பேசுவதை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? அவர்களை தொடர்ந்து கவனிக்கிறீர்களா? அப்படி என்றால் உங்களுக்காகத்தான் இந்த பாட்காஸ்ட். தொடர்ந்து கேளுங்க. நண்பர்களுக்கு வணக்கம். கொரோனாவுக்கு பிறகு 2020க்கு பிறகு இந்தியாவில் பணம், முதலீடு, சேமிப்பு இவற்றை பற்றிய ஆர்வம் அதிகமாக இருக்குது. மிக அதிகமான மக்கள் பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதற்கான அந்த கணக்கை டிமேட் அப்படின்ற கணக்கை திறந்திருக்காங்க. இது கடந்த 5 வருஷத்தில் கூடிக்கிட்டே தான் போகுது. அந்த மாதிரி பங்குச்சந்தையில் முதலீடு செய்யக்கூடிய பணமும் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது. இந்த 5 வருஷத்தில் பணம் பற்றிய உரையாடல்கள் அதிகமாக இருக்குது. இதை பற்றி சொல்லித்தர்றவங்க அதிகமாக இருக்காங்க. யூடியூப்பில் இதை பற்றி பேசுகிறவங்க மிக பிரபலமாக இருக்காங்க. இதை பற்றி புத்தகங்கள் ஆயிரக்கணக்கில் விற்கிது. மக்கள் முதலீடு செய்வதற்கான அவங்க கையில் இருக்கக்கூடிய பணத்துக்கு அவங்க முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்ப சுருங்கிருச்சு. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா விலையேற்றம் தான். இப்போ நிலத்தை எடுத்துக்கிட்டால் அதோட விலை பல மடங்கு உயர்ந்திருக்கு. கையில் 20,000மோ 30,000மோ வச்சுருக்கிற ஒருத்தர் தங்கமோ நிலமோ வாங்க முடியாது. அவர் போய் பங்குச்சந்தையில் முதலீடு செய்ய முடியும். 100 ரூபாலேருந்து அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்க. இப்படி பங்குச்சந்தை முதலீட்டின் வழியாக தொடர்ந்து பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறதுனால ரிட்டையர்ட் ஆகும்போது இவ்வளோ பணம் உங்களால் சேர்த்தர முடியும் அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணி சொல்கிறவங்கலாம் இருக்காங்க. பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய லாபம் என்ன அப்படின்னா, நீங்கள் இடமாக வாங்கினா ஒவ்வொரு வருடம் அதற்கு வரிகள் செலுத்த வேண்டியிருக்கும். வீடாக வாங்கினா வரிகள் செலுத்த வேண்டியிருக்கும், அதுக்கான மெயின்டெனன்ஸ் இருக்கும். தங்கமாக வாங்கி வச்சுருக்கீங்கன்னா அதை பத்திரமா வைக்கிறதுக்கு ஒரு இடம் தேவைப்படும், லாக்கருக்கான வாடகை கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் நீங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அசட் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் தவிர்த்து நீங்கள் எத்தனை கோடிகள் வச்சுருந்தாலும் அந்த கோடிகள் எத்தனை கோடிகளை ஈட்டினாலும் அதுக்கு ஒரு செலவும் கிடையாது. அது உங்களுக்கு உயர்ந்துக்கிட்டே தான் போகும். இப்படி விஷயங்களெல்லாம் தவிர்த்துட்டு இந்த புத்தகத்தில் பண வாசம் அப்படின்ற இந்த புத்தகத்தில் குரு முத்ரே சிவா அப்படின்றவர் ஒரு புதிய பார்வையை முன்வைக்கிறார். இது முன் வச்சுட்டு அப்புறம் திரும்ப கடைசியாக அவர் அங்கே தான் வாராரு. முதல்ல என்ன சொல்கிறார் அப்படின்னா, உங்களுக்கு பணம் என்ன நோக்கத்துக்காக தேவைப்படுது, அந்த நோக்கம் தெளிவாக இருந்தால் பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து நீங்கள் பக்கத்தில் உள்ள ஒருத்தர் மேலே இல்லை இன்னொருத்தர் நிறைய பணம் சம்பாதிக்கிறாரு, அவர் வசதியாக இருக்கார், நிறையா பொருட்களை வாங்குறாரு அப்படின்னா அதை பார்த்து பொறாமப்படாதீங்கன்னு சொல்கிறார். அவரால் முடியுது அப்படின்னா அவர் வாங்கட்டும், அதை எண்ணி நம்ம பொறாமப்படுறதுனால நமக்கு என்ன லாபம்? உங்களால் முடியும் போது நீங்கள் அப்படி பொறாமப்படுறதுனாலே உங்களுக்கு வர வேண்டிய வாய்ப்புகள் வராமல் போகும்னு சொல்கிறார். ஸோ இது முக்கியமான பாயிண்ட் அவர் சொல்கிறது. அடுத்தவங்க சேர்க்கறத பார்த்து பொறாமப்பட தேவையில்லை, உங்களுக்குரியது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து அவர் சொல்கிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எந்த வேலை பிடிச்சிருக்கோ, உங்கள் மன அமைப்புக்கு எந்த வேலை உகந்ததாக இருக்கோ அதை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதன் வழியாக கிடைக்கக்கூடிய பணம், புகழ் இதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். நீங்கள் ஏன்னா மனிதருக்கு ஒரு வாழ்க்கை தான். இந்த ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கா அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் விரும்பி செய்வீங்க, எல்லாம் உங்ககிட்ட மனம் போல் சேரும். நீங்கள் பணத்துக்காக பிடிக்காத ஒரு வேலையை செய்கிறீங்க அப்படின்னா அதனால் எவ்வளோ பணம் வந்தாலும் திருப்தி இருக்காதுன்னு சொல்கிறார். அப்போ அதை அந்த மாதிரி தேடி போகணும். உங்களோட மன அமைப்புக்கு வாழ்க்கை விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை, அதன் வழியாக ஈட்டக்கூடிய பணம் அப்படின்னு சொல்லி அடுத்த பாயிண்ட் சொல்கிறாரு. இந்த குருக்களை பொறுத்த வரைக்கும், இந்த மாதிரி சாமியார்களை பொறுத்த வரைக்கும் அவங்க உலகம் முழுவதும் இருந்து விஷயத்தை படித்து எடுத்து தான் சொல்கிறாங்க. இந்த புத்தகத்தில் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து alchemist, அவர் இந்த குரு மித்ர சிவா அப்படின்றவர் ஆல்கெமினே ஒன்று வச்சுருக்காரு. பேரை மட்டும் ஸ்பெல்லிங்கை மட்டும் மாற்றிக்கிட்டார், ஏஎலுக்கு பதிலாக யூஎல்னு வச்சுருக்காரு. alchemist புக்கில் வந்து சொல்லப்பட்ட விஷயம், அதாவது பவுல கோயல்ஹோ எழுதுன alchemist புத்தகத்தில் சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை மனசார விரும்புகிறீங்க அப்படின்னா அது உங்களை தேடி வரும் அப்படின்றது தான். இந்த புத்தகத்தில் அவர் அந்த பாயிண்ட் அப்படியே எடுத்து சொல்லியிருக்காரு. அண்ட் வந்து உங்களை தேடி பணம் வரும்போது நீங்கள் பொது காரியங்களுக்கு தாராளமாக செலவு பண்ணுங்கன்னு சொல்கிறார். நீங்கள் அப்படி செலவு பண்ணும்போது உங்ககிட்ட உள்ள பணம் குறையாது, மேலதிகமாக உங்ககிட்ட பணம் வரும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அடுத்து வந்து ஒரு தனிநபராக ஒரு மனிதர் அவர் வாழ்க்கையில் இந்த நூற்றாண்டில் ஈட்டிக்கொள்ள வேண்டியது நேரம் தான். ஏன்னா யாருக்கும் எதற்குமே நேரம் இல்லை. நீங்கள் மிக குறைவான நேரத்தை கொடுத்து உங்களுக்கு தேவையான பணத்தை சம்பாரிச்சுக்கிற முடியும்னா நீங்கள் அந்த ரூட்டை தான் தேடி போகணும். அதன் பிறகு நீங்கள் மீதி இருக்கிற நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு விருப்பமான விஷயங்களை நீங்கள் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். உங்கள் வாழ்க்கை எது சுவாரஸ்யமாகுதோ அந்த விஷயங்களை தான் நீங்கள் ஈடுபடணுமே தவிர்த்து இந்த வாழ்க்கையை பணம் சம்பாதிப்பதற்கும் அதை காப்பாற்றுறதுக்கு மட்டுமே செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இப்படி பணத்தை பற்றி தத்துவார்த்தமாக சில விஷயங்களை பேசிட்டு நோக்கம் தெளிவாக இருக்கணும், அந்த ஃப்ரீக்குவன்சி அப்படிலாம் சொல்கிறார். நீங்கள் விருப்பப்படக்கூடிய விஷயம் இந்த இயற்கைக்கு புறம்பாக இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கும். நீங்கள் செல்வந்தராகும் பட்சத்தில் பொது காரியங்களுக்கு செலவு பண்ணுங்கலாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ரிச் டேட் புவர் டேட் மாதிரி புத்தகங்கள்லேருந்து விஷயங்கள் எடுத்து பேசுகிறார். ரிச் டேட் புவர் டேட், அதுக்கப்புறம் அந்த little book of common sense investing, the simple path to wealth, இந்த புத்தகங்களில் பேசப்பட்டிருக்கிற விஷயத்தை தான் இவர் டிஸ்டில் பண்ணி சொல்கிறாரு. இந்த பாட்காஸ்ட்லேயே இந்த 3 புக்ஸோட ஜிஸ்ட்டும் இருக்குது. நான் வேறு வேறு பாட்காஸ்ட்டாக பேசி அப்டேட் பண்ணியிருக்கேன். சைக்காலஜி ஆஃப் மணி புத்தகத்தை முழுசாகவே சாப்டர் வைஸாக பாட்காஸ்ட்டாக பண்ணி நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை கேட்கலாம். இப்போ இந்த புத்தகங்கள்லேருந்து கருத்துக்களை எடுத்து அவர் வந்து இதில் சொல்கிறார். அதாவது இப்போ எப்படி பணத்தை வச்சு மேலும் பணம் ஈட்டுவது எப்படி, அந்த பணத்தை வச்சு மேலும் பணம் ஈட்டுறவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க பண்ணக்கூடிய முதலீடுகள் வந்து எப்படி அவங்களுக்கு மேலதிகமாக பணத்தை சம்பாரித்து தருது. அதாவது ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பொருள் மேலும் பணத்தை ஈட்டணும். வாடகைக்கு வாங்கி வீடு வாங்கி விடுறதோ அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இல்லை பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுறதோ, ஒரு டெப்ரிசியேட்டிங்காக இல்லாமல் அப்ரிசியேட்டிங் அசட்டாக வாங்குது. ஒரு கார் வாங்குறீங்க அப்படின்னா அந்த காரை மெயின்டைன் பண்ணுறதுக்கான செலவு அப்படின்றது இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு செலவு தான். அந்த காரால் உங்களுக்கு நடக்கக்கூடிய வேலைகள் இருக்கும். நீங்கள் ஒரு இடத்துக்கு சீக்கிரமாக போகிறீங்க, 4 இடத்துக்கு போகணுன்னா 4 பேரை மீட் பண்ணணும், 4 பிஸ்னஸ் விஷயங்கள் பேசணுன்னா அதுக்கு அந்த காரை பயன்படுத்துகிறீங்க, அதெல்லாம் லாபம். ஆனால் அந்த காருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பெட்ரோல் டீசல் செலவு, மெயின்டெனன்ஸு, அதெல்லாம் வந்து செலவுகள். அப்போ இந்த மாதிரி இந்த வித்தியாசப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதெல்லாம் சொல்லிவிட்டு கடைசி எங்கே வராரு அப்படின்னா, என்னோடய பயிற்சி வகுப்புக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயிற்சி வகுப்பில் வந்து பயன்பெற்றவங்களோட ஒரு பேட்டி, சுருக்கமான ஒரு சின்ன இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் இவர் இந்த குருஜி அப்படின்றவங்க இவங்க எப்படி குருக்கள் ஆகிறாங்க அப்படின்றது நமக்கு எக்ஸாக்டாக தெரியல. இவங்களுக்கே உரிய ஃபேன் ஃபாலோயிங் இருக்காங்க. ஃபேன்ஸ் தான் நம்ம சொல்லணும். இவங்களை வந்து இவங்க என்ன கடவுள் ஆகலை, அதனால் கடவுள் ஆன பிறகு இவங்களுக்கு பக்தர்கள் வருவாங்க. பட் இவங்களுக்கு இந்த மாதிரி ஆட்களுக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இருக்காங்க. அண்ட் இவங்க புதுசாக எதையுமே சொல்கிறதில்ல. நீங்கள் தொடர்ந்து உங்களுக்கு இலக்கியம் வாசிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா இது எல்லாமே இவங்க சொல்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். நீங்கள் தொடர்ந்து வாசிக்கக்கூடியவராக இருந்தால் இதில் வந்து கடைசியாக இது எப்படி சுருக்கமாக சொல்லலாம் அப்படின்னா, புத்தர் சொன்ன மாதிரி ஒரு தனி மனிதர் வந்து he should know himself, know thy செல்ஃப்னு தான் அவர் சொல்கிறார். ஒரு தனி மனிதர் தன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதன் பிறகு அவர் வாழ்க்கையை அதன்படி அமைச்சுக்கணும் அப்படின்னா. இப்போ இந்த புத்தகத்தில் அவர் எதான் சொல்கிறார், குருஜி மித்ரசிவா என்ன சொல்கிறாருன்னா, ஒரு தனி மனிதர் அவருக்கு வாழ்க்கையில் அடிப்படையில் என்ன தேவை அப்படின்றது தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அவர் ஒரு வேலையை செய்கிறாரு, அதுக்கேற்ற மாதிரி அவர் ஒரு பணம் சம்பாதிக்கிறார் அப்படின்னா அவரோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இங்கே வந்து இங்கே வெறும் பணம் ஈட்டுவதற்காக மட்டுமே இந்த வாழ்க்கையை வாழாமல் இந்த வாழ்க்கையை அளிக்கக்கூடிய அத்தனை இன்பங்களையும் அத்தனை செல்வங்களையும் ஒருத்தர் அடைய முடியும் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தை அவர் முடிக்கிறாரு. இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி. வணக்கம்.